கணபதி துணைவா கங்காதரன் புதல்வா குணவதி உமையாள் குமரகுருபரா வள்ளி தெய்வானை மருவிய நாயகா துள்ளிமயில் ஏறும் சுப்பிரமணியா அழகொளிப் பிரபை அருள்வடிவேலா பழனி நகரில் பதியனுகூலா திருவாவினன்குடி சிறக்கும் முருகா அருள் சேர் சிவகிரி ஆறுமுகவா சண்முக நதியும் சராபன்றி மலையும் பன்முகம் நிறைந்த பழனிக்கு இறைவா ஆறாறு நூற்று அட்டமங்கலமும் வீரவையாபுரி விளங்கும் தயாபரா ஈராறு பழனி எங்கும் தழைக்க பாராறு சண்முகம் பகரும் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு புயமும் ஆறிரு காதும் வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த சிந்தூரமும் திருவெண்ண நீரணி திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண்ணான்கு மூன்றும் குனித்த புருவமும் கூரிய மூக்கும் கனித்த மதுரித்த கனிவாய் இதழும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா அழகாய் இலங்கு பல்வரிசையும் காரிகை உமையாள் களித்தே இனிதன சீர்தரும் வள்ளி தெய்வநாயகியாள் பார்த்து அழகென்னப் பரிந்த கபோலமும் வார்த்த கனகம் போல் வடிவேல் ஒளியும் முறுக்கு மேல் மீசையும் மூர்க்கம் சிறக்க மறுக்கும் சூரர் மேல் வாதுகளாட ஈஸ்வரன் பார்வதி எடுத்து முத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிகக் கண்டு அனுதினம் கையால் எடுத்து கனமார்பு அணைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளினும் மடியினும் வைத்து கார்த்திகேயா எனக் கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவியும் சிவனும் திருக்கண் களி கூற கூவிய மயிலேறும் குருபரா வருக தாவிய தகரேறும் சண்முகா வருக ஏவிய வேலேந்தும் இறைவா வருக. கூவிய சேவல் கொடியோய் வருக. பாவலர்க்கருள் சிவபாலனே வருக. அன்பர்க்கருள் புரியாறு முகா வருக. பொன்போல் சரவணைப் புண்ணியா வருக. அழகில் சிவனொளி ஐயனே வருக. களபம் அணியுமென் கந்தனே வருக. மறுமலர்க்கடம்பணி மார்பா வருக. மருவுவோர் மலரணி மணியே வருக. திரிபுர பவனெனும் தேவே வருக. பரிபுர பவனெனும் பவனே வருக. சிவகிரி வாழ் தெய்வ சிகாமணி வருக. காலில் தண்டை கலீர் கலீரென சேலில் சதங்கை சிலம்பு கலீரலீரென இடும்பனை மிதித்ததோர் இலங்கிய பாதமும் அடும் பல வினைகளை அகற்றிய பாதமும் சிவகிரி மீதினில் திருநிறை கொலுவும் நவகிரி அரைமேல் ரத்தினப் பிரபையும் தங்க அரை ஞானும் சாதிரை மாமணி பொங்குமாம் தளிர்சேர் பொற்பீதாம்பரமும் சந்திரகாந்தச் சரிகை தொங்கலும் மந்திரவாளும் வங்கிச் சரிகையும் அருணோதயன் போல் அவிர்வன் கச்சையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபை போல் கருணையால் அன்பரைக் காத்திடும் அழகும் இரு கோடி சந்திரன் எழில் ஒட்டியாணமும் ஆயிரம் பணாமுடி அணியுமாபரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபிக்கமலமும் நவரோம பந்தியும் மார்பில் சவ்வாது வாடை குபீரன புனுகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒழுகிய சந்தனம் உயர்கஸ்தூரியும் வலம்புரி சங்கொலி மணியணி மிடரும் நலம் சேர் உருத்திர அக்கமாலையும் மாணிக்கம் முத்து மரகதம் நீலம் ஆணி வைடூரியம் மணி வைரம் பச்சை பவளம் கோமேதகம் பதித்த வஜ்ராங்கியும் நவமணிப் பிரபை போல் நாற்பது கோடி சூரியன் அருணோதயமெனச் சிவந்த மேனியும் கருணை பொழியும் கடாட்ச வீட்சணமும் கவசம் தரித்தருள் காரண வடிவும் நவவீரர் தம்முடன் நற்காட்சியான ஒரு கை வேலாயுதம் ஒரு கை சூலாயுதம் ஒரு கை நிறை சங்கு ஒரு கை சக்கராயுதம் ஒரு கை நிறை வில்லு ஒரு கை நிறை அம்பு ஒரு கை மந்திரவாள் ஒரு கை வாமழு ஒரு கை மேல் குடை ஒரு கை தண்டாயுதம்.
ஒரு கை சந்திராயுதம் ஒரு கை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலா பங்கையக் கமலப் பன்னிரு தோளும் முறுக்கம் சிறக்கும் முருகா சரவணை இருக்கும் குருபரா ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட தானவர் அடியர் சகலரும் பணிய பத்ரகாளி பரிவது செய்ய சக்திகளெல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட துஷ்டமிகுஞ் சூழிகள் தூள் சூழ்திசை காக்க சப்தரிஷிகள் சாந்தகம் என்ன சித்தர்கள் நின்று சிவா சிவா என்ன தும்புரு நாரதர் சூரிய சந்திரர் கும்பமாமுனியும் குளிர்ந்த தாரகையும் அயன்மால் உருத்திரன் அஷ்டகணங்கள் நயம்முடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலக்ஷ்மி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டுனை வாழ்த்த இடும்பாயுதன் நின் இணையடி பணிய ஆடும் தேவ கன்னி ஆலத்தி எடுக்க தேவகணங்கள் ஜெய ஜெய என்ன ஏவல் கணங்கள் இந்திரர் போற்ற கந்தர்வர் பாடிக் கவரிகள் வீசி சார்ந்தனம் என்னச் சார்வரும் அநேக பூதம் அடி பணிந்து ஏத்தவே தாளம் வேதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட அரஹர என்று அடியாரால வட்டம் பிடிக்க குருபரன் என்று அன்பர் கொண்டாடி நிற்க குடையும் சேவலின் கொடியும் சூழ இடைவிடாமல் உன் ஏவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பாதம் ஏந்த நவமெனும் நால்வரை ஏற்ற சரமண்டலம் உருத்திர வீணை நாதசுரமேளம் தித்திமி என்று தேவர்களாட சங்கீத மேளம் தாளம் துலங்க மங்களமாக வைபவம் இலங்க தேவமுரசடிக்கத் தினமேள வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இலங்க நந்திகேஸ்வரன் மீது ஏறிய நயமும் வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர ஐங்கரன் முன்வர ஆறு மாமுகவன் வீரமயிலேறி வெற்றி வேலெடுத்து சூரன் மேல் ஏவத் துடித்தவன் மடிய சிங்கமுகாசுரன் சிரமது உருளத் துங்கக் கயமுகன் சூரனும் ஆள அடலறக் குலத்தை அறுத்துச் ஜயித்து விடுத்த வேலாயுதம் வீசிக் கொக்கரித்து தம்பமெனும் ஜெயத்தம்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்தூர் திருவாவினன்குடி திருவேரகமும் துய்ய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலிமலை முதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கைலை கண்ணிய மாவூற்று கழுகு மாமலையும் முன்னிமையோர்கள் முனிவர் மனத்திலும் நன்னயமாய்ப் பணி நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கோடு கதிர்வேங்கடமும் பதினாலு உலகத்திலும் பக்தர் மனத்திலும் எங்கும் தானவனாயிருந்து அடியார்த்தம் பங்கிலிருந்து பாங்குடன் வாழ்க கேட்ட வரமும் கிருபைப்படியே தேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா நாட்டு சிவயோகம் நாடிய பொருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே. சரணம் சரணம் சரவணபவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவணபவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் சரணம்.